சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே, செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஏற்படவிருக்கும் சந்திர கிரகணம் ஒரு சாதாரண கிரகணம் அல்ல. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு நான்கு ராசிகளின் அதிர்ஷ்டம் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாற உள்ளது. அம்மாக்களே, சகோதரிகளே, இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் மிகப்பெரிய சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு அன்று நிகழ உள்ளது என்பதை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். பக்தர்களே, இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல என்பதை உங்களுக்குச் சொல்கிறோம். மாறாக இந்த நாளில் வானத்தில் ஒரு அற்புதமான இரத்த நிலா காட்சி தெரியும். அதனால்தான் இந்த சந்திர கிரகணத்திற்காக உலகெங்கிலும் உள்ள ஜோதிடர்கள் மட்டுமல்ல, விஞ்ஞானிகளும் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். பஞ்சாங்கத்தின்படி இந்த சந்திர கிரகணம் பத்ரபத மாத பௌர்ணமி அன்று நிகழ்கிறது. இந்த பௌர்ணமியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிகப்பெரிய மற்றும் மிக நீண்ட சந்திர கிரகணம் ஏற்படும். சந்திர கிரகணத்திற்கு ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பே சூதக காலம் தொடங்கும். இந்த காலத்தில் எந்த சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. உணவு உண்பதையும் தவிர்க்க வேண்டும். சந்திர கிரகணத்தின் போது சுப மற்றும் மங்களகரமான காரியங்களை செய்தால் பக்தர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்காது என்று மத நம்பிக்கை கூறுகிறது. எனவே இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் மிக முக்கியமான சந்திர கிரகணத்தின் தேதி மற்றும் நேரத்தை, அதாவது கிரகணம் எவ்வளவு நேரம் நீடிக்கும், இந்தியாவில் இது காணப்படுமா, பன்னிரண்டு ராசிகளில் எந்த நான்கு ராசிகள் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்றன மற்றும் அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குமா, சிவபெருமானின் அருள் கிடைக்குமா என்பதை பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். சிவபெருமானின் பார்வை யார் மீது படுகிறதோ அவர்களின் தலைவிதி மாறிவிடும். அவர்களின் நட்சத்திரங்கள் பிரகாசிக்கத் தொடங்கும். எனவே நீங்கள் அனைவரும் இந்த வீடியோவை முழுவதுமாக பார்க்க வேண்டும் என்று நாங்கள் கைகொப்பி கேட்டுக்கொள்கிறோம். அதை தவறவிடாதீர்கள். அம்மாக்களே, சகோதரிகளே, இது ஒரு சாதாரணமானது அல்ல. ஆனால் மிகவும் சிறப்பான மற்றும் சக்தி வாய்ந்த சந்திர கிரகணம் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஏனெனில் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு பன்னிரண்டு ராசிகளில் சில அதிர்ஷ்டமான ராசிகளின் அதிர்ஷ்டம் மாறும். எனவே கருத்து பெட்டியில் ஜெய் போலேநாத் என்று கண்டிப்பாக எழுதுங்கள். மேலும் நீங்கள் சிவபெருமானின் உண்மையான பக்தர்களாக இருந்தால் இந்த வீடியோவை விரும்புங்கள். இப்போது சந்திர கிரகணத்தின் நேரம் என்னவாக இருக்கும்? சூதக காலம் எப்போது தொடங்கும்?
அதன் மதம் மற்றும் ஜோதிட விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பதை பற்றி ஒவ்வொன்றாக உங்களுக்கு சொல்கிறோம். இந்திய நேரப்படி இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஏற்பட உள்ளது. இது ஒரு முழு சந்திர கிரகணமாக இருக்கும். இது வானவியலில் இரத்த நிலா என்றும் அழைக்கப்படுகிறது. அதன் தாக்கம் உலகம் முழுவதும் தெரியும். குறிப்பாக இந்தியா, ஆசியா, ஈரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவில் இது தெளிவாக தெரியும். சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை நேர்கோட்டில் வரும்போது பூமி அதன் நிழலால் சந்திரனை மறைக்கும்போது சூரிய ஒளி நேரடி சந்திரனை அடையாது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த அற்புதமான வானியல் நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது இந்த ஆண்டின் நீண்ட சந்திர கிரகணத்தின் நேரம் மற்றும் சூதக காலத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்திய நேரப்படி நிழல் கிரகணம் இரவு ஒன்பது மணி அளவில் தொடங்கும். பகுதி கிரகணம் இரவு பத்து மணி அளவில் தெரியும். இரவு பதினொன்று மணி அளவில் சந்திரன் முழுவதுமாக பூமியின் நிழலுக்குள் நுழையும். இரவு பன்னிரண்டு மணி இருபது மணி வரை இந்த முழு சந்திர கிரகணம், அதாவது இரத்த நிலா, இந்தியா முழுவதும் தெரியும். அதன் பிறகு அது படிப்படியாக முடிவடையும். இரவு ஒன்று மணி முப்பத்து ஐந்து நிமிட அளவில் அது முழுவதுமாக முடிந்துவிடும். அதாவது இந்த கிரகணம் சுமார் மூன்று மணி நேரம் இருபத்தி எட்டு நிமிடங்கள் நீடிக்கும். அதன் தாக்கமும் நீண்டதாகவும் ஆழமானதாகவும் இருக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக விரும்புங்கள். லைக் மற்றும் கர்ப்பிணியாக இருக்கும் அல்லது சிறிய குழந்தைகளை கொண்ட அம்மாக்களுக்கும் சகோதரிகளுக்கும் இதை அனுப்பவும். ஏனெனில் சந்திர கிரகணத்தின் தாக்கம் அவர்கள் மீது குறிப்பாக இருக்கும் என்று மத நம்பிக்கை உள்ளது. எனவே இந்த சந்திர கிரகணத்தின் தீய விளைவுகளில் இருந்து நீங்கள் எப்படி தப்பிப்பது என்பதற்கான சில சிறப்பு வழிகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு எந்த நான்கு அதிர்ஷ்ட ராசிகளின் அதிர்ஷ்டம் மாறப்போகிறது என்பதையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். முழு சந்திர கிரகணம் விஞ்ஞான மொழியில் இரத்த நிலா என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் வரும்போது சூரியனின் கதிர்கள் பூமியின் வளிமண்டலம் வழியாக சென்று சந்திரனுக்கு சிவப்பு செம்பு போன்ற நிறத்தை கொடுக்கின்றன. இதனால் இந்த காட்சி மிகவும் அற்புதமானதாகவும் தெய்வீகமாகவும் தெரிகிறது. இந்த கிரகணம் இந்த முறை இந்தியா முழுவதும் தெளிவாக தெரியும் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். பக்தர்களே, எனவே இந்த வீடியோவை கடைசி வரை கண்டிப்பாக பாருங்கள். ஏனென்றால் இந்த முறை பத்ரபத பௌர்ணமி அன்று நிகழவிருக்கும் இந்த சந்திர கிரகணம் குறிப்பாக பன்னிரண்டு ராசிகளில் நான்கு ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கப் போகிறது.
சிவபெருமானின் சிறப்பு ஆசீர்வாதம் இந்த ராசிக்காரர்கள் மீது பொழியும். மேலும் அவர்களின் வாழ்க்கை துன்பம் வழி மற்றும் துயரங்களில் இருந்து விடுபடும். அவர்களின் வாழ்க்கையில் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு பொழியும். மேலும் அவர்களின் நட்சத்திரங்கள் பிரகாசிக்கத் தொடங்கும். நண்பர்களே, அந்த அதிர்ஷ்டமான மற்றும் அதிர்ஷ்டசாலியான ராசிகள் எம்மை என்பதை இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். எனவே இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோவை ஒருபோதும் தவறவிடாதீர்கள். ஏனென்றால் இது ஒரு சாதாரண சந்திர கிரகணம் அல்ல. ஆனால் இந்த ஆண்டின் மிகப்பெரிய மற்றும் மிக முக்கியமான இரத்த நிலா. ஜோதிட வேத கல்வியின்படி இது சரியாக நூற்று இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்துள்ளது. இந்த நாளின் சந்திரன் இரத்த நிலா என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இந்த நாளில் பூமி சூரியன் மற்றும் சந்திரனுக்கு அருகில் செல்கிறது. மேலும் சூரியனின் ஒளி சிவப்பு தாமிரம் போன்ற நிறமாக மாறும். இந்த இரத்த நிலா இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலத்திலும் தெரியும். மேலும் இது ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, வட மற்றும் தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், ஆர்டிக் மற்றும் அண்டார்டிகா ஆகிய பகுதிகளிலும் தெரியும். நண்பர்களே, ஜோதிட வேத கல்வியின்படி இந்த நாளில் நீங்கள் ஒரு சிறிய வேலை செய்ய வேண்டும். நிச்சயமாக செய்யுங்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் பணத்திற்கு ஒருபோதும் பற்றாக்குறை இருக்காது. ஏனெனில் நண்பர்களே, சந்திர கிரகணத்தின் போது அனைத்து தெய்வீக சக்திகளும் அவற்றின் உச்சத்தில் உள்ளன. மேலும் இந்த நாளில் செய்யப்படும் பரிகாரங்கள் ஒருபோதும் பலனளிக்காமல் போகாது. நண்பர்களே, வீடியோவை தொடங்குவதற்கு முன் சிவபெருமானின் உண்மையான பக்தர்கள் இந்த வீடியோவை ஒருமுறை விரும்புங்கள். லைக் கருத்து பெட்டியும் ஜெய் பகவான் போலேநாத் என்று எழுதுங்கள். இதன் மூலம் சிவபெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். அதிர்ஷ்டமான ராசிகள். இப்போது சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெறப்போகும் மற்றும் அபரிமிதமான மகிழ்ச்சியை பெறப்போகும் அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி பேசுவோம். வாருங்கள், தொடங்குவோம். நண்பர்களே, இந்து மதத்தில் பல தெய்வங்கள் வழிபடப்படுகின்றன என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இந்த தெய்வங்களில் சிவபெருமானும் ஒருவர் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். சிவபெருமான் ஒரு மனிதன் மீது கருணை காட்டினால் எந்த பிரச்சனையும் அவரை அணுகாது. சிவபெருமான் தவறான செயல்களை செய்பவர்களையும் பாவம் செய்பவர்களையும் மற்றவர்களுக்கு தீங்கு இழைப்பவர்களையும் மட்டுமே தண்டிக்கிறார். சிவபெருமானின் கருணையால் பன்னிரண்டு ராசிகளில் சில ராசிகளின் மீது சிறப்பு அருள் பொழியப் போகிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு இந்த ராசிகளின் வாழ்க்கையில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. சிவபெருமான் இப்பொழுது இந்த ராசிகளின் மீது அதிக கருணை காட்டப் போகிறார் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஆம் நண்பர்களே, இந்த விளைவின் காரணமாக இந்த ராசிகளின் வாழ்க்கையில் இப்பொழுது அபரிமிதமான மகிழ்ச்சி மட்டுமே வரப்போகிறது. ஆம் நண்பர்களே, சிவபெருமானின் சிறப்பு அருள் இந்த ராசிகளின் மீது பொழிய போகிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். சிவபெருமானின் கருணையால் இந்த ராசிகளின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்களும் வலிகளும் துயரங்களும் நீங்கும். இந்த ராசிக்காரர்கள் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால் தங்கள் வாழ்க்கையில் பல வகையான நன்மைகள், நிதி ஆதாயங்கள் மற்றும் பெரிய வெற்றிகளை பெறப்போகிறார்கள். இது இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையை மாற்றும். மேஷ ராசி. நண்பர்களே, நாம் பேசிக் கொண்டிருக்கும் அதிர்ஷ்டமான ராசிகளில் சிவபெருமானின் அருள் கிடைக்கப் போகும் முதல் அதிர்ஷ்டமான ராசி மேஷ ராசி. நண்பர்களே, இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு சிவபெருமானின் அருளால் உங்கள் அதிர்ஷ்டம் பலப்படும். உங்கள் மூடப்பட்ட வணிகம் மீண்டும் இயங்கத் தொடங்கும். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பல வகையான வழிகள் திறக்கப் போகின்றன. அங்கிருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு வரும் பணம் அதிகரிக்கும். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் எந்த புதிய வணிகத்தையும் அல்லது தொழிலையும் தொடங்கினால் அதில் நீங்கள் வெற்றியையும் நிதி ஆதாயத்தையும் காண்பீர்கள். சிவபெருமானின் கருணையால் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் மன அமைதியை பெறுவீர்கள். நண்பர்களே, மேஷ ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சிவபெருமானின் அருளால் அவர்களின் மரியாதை அதிகரிக்கும் என்று ஜோதிட வேத கல்வியின்படி இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு கூறப்படுகிறது. சமூகத்தில் உங்கள் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். வரும் காலத்தில் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய பல வகையான வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம். ஒட்டுமொத்தமாக இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால் மேஷ ராசிக்காரர்கள் பல வகையான வெற்றிகளை காணப்போகிறார்கள். நீங்கள் மேஷ ராசிக்காரராக இருந்தால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானின் கோயிலுக்கு சென்று ஒரு பானை கங்கை நீரை கொண்டு சிவலிங்கத்தின் மீது கண்டிப்பாக அர்ச்சனை செய்யுங்கள். இது உங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதை உறுதி செய்யும். மிதுன ராசி. நண்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு வேலை கிடைக்கலாம் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
நீங்கள் ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருந்தால் உங்கள் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கலாம். நீண்ட காலமாக உங்கள் துரதிர்ஷ்டத்தால் நீங்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தீர்கள். உங்கள் துரதிர்ஷ்டத்தில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். உங்கள் அதிர்ஷ்டம் வலிமையாகும். உங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவளிக்க தொடங்கும். ராகு மற்றும் கேதுவின் திசை இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் இப்பொழுது எடுக்கும் எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு நன்மை பயக்கும். மிதுன ராசிக்காரர்களின் பணம் சந்தையில் சிக்கியிருந்தால் அல்லது நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்திருந்தால் அந்த பணம் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு தானாகவே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் எந்த முதலீட்டையும் செய்தால் அந்த முதலீட்டில் இருந்து உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் சொத்து மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உருவாகி வருகின்றன. சிவபெருமானின் கருணையால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு முழுமையான நேர்மறை மாற்றத்தை காணப்போகிறது. நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்கள் கைகளால் ஒரு பசுவுக்கு எட்டு ரொட்டிகளை ஊட்டினால் உங்கள் அதிர்ஷ்டம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஆதரவளிக்கும். நண்பர்களே, நீங்கள் கன்னி ராசிக்காரராக இருந்தால் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு உங்கள் எதிரிகள் உங்களுக்கு முன்னால் மண்டியிடுவார்கள். இதனால் நீங்கள் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெறப்போகிறீர்கள். நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் அதில் பெரிய பிரச்சனைகள் இருந்திருந்தால் அந்த பிரச்சனைகள் தானாகவே மெதுவாக முடிவுக்கு வரத் தொடங்கும். நீங்கள் வெளிநாட்டிற்கு பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகி வருகின்றன. உங்கள் திருமணத்திற்கான வாய்ப்புகளும் உருவாகி வருகின்றன. நீண்ட காலமாக நீங்கள் உங்கள் குழந்தைக்காக மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தால் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் ஒரு புத்திசாலி குழந்தையை பெறலாம். கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு ஓர் அதிசய மாற்றம் வரப்போகிறது. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்து நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்தால் உங்கள் நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். நீண்ட காலமாக உங்கள் சொத்து எதுவும் விற்கப்படாமல் இருந்தது. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு அந்த சொத்து எளிதாக விற்கப்படும். மேலும் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் பெற்றுத்தரும். சந்தையில் சிக்கிய பணமும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்கள் எதிரிகள், உங்கள் பகைவர்கள் இப்பொழுது உங்கள் நண்பர்களாக மாறுவார்கள். சமூகத்தில் உங்கள் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும்.
உங்கள் குடும்பத்தில் செழிப்பும் முன்னேற்றமும் உண்டாகும். உங்கள் மீது ஏதேனும் தோஷம் இருந்தால், சனியின் தோஷம், செவ்வாயின் தோஷம், ஏழரை சனி அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை இருந்தால், இந்த வரவிருக்கும் சந்திர கிரகணத்திற்கு பிறகு அது தானாகவே மெதுவாக முடிந்துவிடும். ஏனென்றால் தேவாதி தேவனான சிவபெருமானின் ஆசீர்வாதமும் வரமும் ஒரே நேரத்தில் உங்கள் மீது பொழியப் போகிறது. விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் வாகனம் மற்றும் சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகி வருகின்றன. நீண்ட காலமாக நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையை முழுவதுமாக இழந்திருந்தீர்கள். ஆனால் வரவிருக்கும் சந்திர கிரகணத்திற்கு பிறகு உங்கள் ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு நன்மை பயக்கும். தொழில் மற்றும் வணிகத்திலும் நீங்கள் முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீண்ட காலமாக நீங்கள் வேலைக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். சிவபெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் இப்போது வெற்றி பெறுவதில் இருந்து உங்களை யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஓர் அரச மரத்திற்கு ஒரு பானை தண்ணீர் ஊற்ற வேண்டும்.